கரூர் வேலுசாமிபுரத்தில் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழக பிரச்சார கூட்டத்தில் சிக்கி நாற்பத்தி ஒன்று பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார், கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் உள்பட சிலர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன், கரூர் மத்திய மாநகர நிர்வாகி பவுன்ராஜ் ஆகியோர் கைது செய்யப்பட்ட நிலையில் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் இணை பொதுச் செயலாளர் சி டி ஆர் நிர்மல்குமார் ஆகியோர் தலைமறைவாகினர். இவர்களை கைது செய்ய ஐந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. இந்த நிலையில் கரூர் கூட்ட நெரிசல் வழக்கை சிபிஐ விசாரிக்க சுப்ரீம் கோர்ட் நேற்று உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து தலைமறைவாக இருந்த புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் நேற்று வெளியே வந்தனர். வெளியே வந்தவுடன் முதலில் நிர்மல்குமார் விஜயை சந்தித்தார். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த சி டி ஆர் நிர்மல்குமார் இந்த வழக்கில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மீது கடுமையான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தார். செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்த நிர்மல்குமார் செந்தில் பாலாஜியை நேரடியாக குற்றம் சாட்டி பேசினார். கரூரில் ஒவ்வொருவரும் மிரட்டப்படும் நிலை உள்ளது. பிறர் சாட்சி மன்னனாக இருக்கும் ஒரு வழக்கிற்கே சொந்தக்காரர் செந்தில் பாலாஜி என்று அவர் சாடினார். ஐம்பது பேரையே பிறர் சாட்சியாக மாற்றிய செந்தில் பாலாஜிக்கு இந்த வழக்கில் நான்கு அல்லது ஐந்து பேரை மாற்றுவது ஒன்றும் பெரிய விஷயமில்லை. உண்மை ஒரு நாள் வெளியே வரும் என்றும் அவர் தெரிவித்தார். அதோடு கரூர் வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டதால் தவெக பாஜகவிற்கு அடிபணிந்து விட்டதாக எழுந்த விமர்சனங்களுக்கு மறுப்பு தெரிவித்தார். இதற்கு முன் திமுக பல விஷயங்களில் சிபிஐ விசாரணைகளை கோரியுள்ளது. அப்போது அவர்கள் மத்திய அரசின் கூட்டணியில் இருந்தார்களா என்று தெளிவுபடுத்தினார். தொடர்ந்து புஸ்ஸி ஆனந்த் விஜயை சந்தித்தார். புஸ்ஸி ஆனந்த் விஜயுடன் சுமார் இருபது நிமிடங்கள் ஆலோசனை நடத்தினார். சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு மற்றும் கட்சியின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்தும் விஜயும் புஸ்ஸி ஆனந்தும் தீவிரமாக ஆலோசனை மேற்கொண்டனர். இந்த சந்திப்பை முடித்துக் கொண்ட புஸ்ஸி ஆனந்த் கிழக்கு கடற்கரை சாலை வழியாக புதுச்சேரிக்கு புறப்பட்டு சென்றார். கரூரில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்திப்பதற்காக புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் பத்து பேர் கொண்ட குழுவை அமைத்தார் விஜய். விஜயுடன் அடுத்த கட்ட நகர்வு குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டது. அதுபோல் இன்னும் ஓரிரு நாட்களில் விஜய் நேராக சென்று கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அத்துடன் அவர் நிவாரணத் தொகையையும் அவர்களிடம் வழங்குவார். மேலும் அந்த நாற்பத்தி ஒன்று பேரின் குடும்பத்தினரையும் விஜய் தத்தெடுக்க போகிறாராம். வாழ்நாள் முழுவதும் அவர்களுக்கு தேவையான கல்வி, மருத்துவம் உள்ளிட்ட செலவுகளை அவரே ஏற்பார் என ஆதவ் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். இத்தனை நாளாக அடுத்த கட்ட பிரச்சாரங்களை முன்னெடுக்கலாம் என ஆதவ் அர்ஜுனாவும் அருண்ராஜும் கூறிய போதெல்லாம் விஜய் மறுத்துவிட்டாராம். உச்சநீதிமன்றத்தில் என்ன தீர்ப்பு வருகிறது என்பதை பார்த்துவிட்டும் பிறகு அதற்கான பணிகளில் இறங்கலாம் என்று கூறியிருந்தாராம். எனவே இனி விஜய் அடுத்தடுத்த பயணங்களை திட்டமிடுவார் என்று தகவல் வெளியாகியுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.